Hi guys, welcome to Vernia Digital System. This video tutorial is how to create best images for apps and websites. இணையதளங்களுக்கும் ஆப் அப்ளிகேஷன்களுக்கும் ஆண்ட்ராய்டு ஆப், ஐஓஎஸ் ஆப் இவைகளுக்கான படங்களை துல்லியமான தெளிவான படங்களாகவும் ஃபைல் அளவு குறைவாகவும் இருக்கும்படி எப்படி அமைப்பது என்று இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இமேஜஸ்கள் பல வகை உண்டு. S V G, J P G, P N G, GIF, bitmap, TIFF இப்படி பல ஃபார்மேட்களில் இருக்குது. அதாவது இமேஜில் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வெக்டார் இமேஜ், ரெண்டாவது பிக்சலேட் இமேஜ். வெக்டார் இமேஜ் சிறிதாக இருந்தாலும் எவ்வளோ பெரிதாக்கினாலும் ஷார்ப்னஸ் குறையாது. பிக்சலேட் இமேஜஸ் சிறிதாக இருக்கும் பொழுது ஷார்ப்பாக இருக்கும், பெரிதாகும் பொழுது, அதாவது ஜூம் பண்ணும் பொழுது ஷார்ப்னஸ் குறைந்துவிடும். எஸ்விஜி இது வெக்டார் இமேஜ். இந்த வெக்டார் இமேஜ் கிரியேட் பண்ணணுன்னாக்கா CorelDRAW, Adobe Illustrate, LibreOffice முதலான சாஃப்ட்வேர்களில் செய்ய வேண்டும். பிக்சலேட் இமேஜஸ்களை CorelDRAW, Photoshop, LibreOffice, Adobe Illustrate, Adobe Firework முதலான பல சாஃப்ட்வேர்களில் உருவாக்கலாம். ஜிஃப் ஃபார்மேட் இதை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை, அது உங்களுக்கே தெரியும் ஜிஃப் ஃபைல்ஸ் எப்படி இருக்குன்னு. அதனை ஃபயர் ஒர்க்ஸில் செய்யலாம். பிரிண்டிங் மீடியாவுக்கும் வெப்சைட், ஆப் இவைகளுக்கும் படங்களை உருவாக்குவதில் கொஞ்சம் வேறுபாடு இருக்குது. பிரிண்டிங் மீடியாவில் சென்டிமீட்டர், இன்ச் அளவுகளில் resolution three hundred pixel per inch வைத்து உருவாக்குவார்கள். இவ்வாறு உருவாக்கும் பொழுது ஃபைல் சைஸ் கூடிவிடும். அதுவே பிக்சலில் உருவாக்கும் போது குறையும். இந்த இரண்டு படங்களையும் பாருங்கள். ஒன்று இன்ச்சஸில் உருவாக்கப்பட்டது, இது ஆறு புள்ளி அஞ்சு எம்பி இருக்குது. இது பிக்சலில் உருவாக்கப்பட்டது, இது ஐநூற்றி இருபத்தி ஏழு கேபி தான் இருக்குது. ரெண்டுமே பார்ப்பதற்கு ஷார்ப்பாக நன்றாக இருக்கிறது.
வெப்சைட்லையும் ஆப்லையும் நூற்றுக்கணக்கான படங்கள் வைப்போம். அவ்வாறு வைக்கும் பொழுது ஒரு பேஜுடைய ஃபைல் சைஸ் கூடிவிடும். அப்படி கூடும் பொழுது லோட் ஆகிறதுக்கு லேட் ஆகும். ஆறு எம்பியில் ஐம்பது படத்தை வைத்து ஒரு ஆப் உருவாக்கினால் முந்நூறு எம்பி அந்த ஆப்புடைய அளவாகிவிடும். அவ்வாறானால் அந்த ஆப் லோட் ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் இந்த வீடியோவில் ஆப், வெப் டிசைன் இவைகளுக்கு எப்படி படங்களை உருவாக்குவது என்பதை பார்ப்போம். ஜேபிஜி, பிஎன்ஜி முதலானவைகளுக்குமான வேறுபாடுகளை பார்ப்போம். Vector images dot S V G format hundred பிக்சலில் இந்த ரெண்டு படங்களையும் செய்திருக்கிறேன். சிறிதாக இருக்கும்போது ஷார்ப்பாக இருக்கிறது. அதுவே இப்பொழுது ஜூம் பண்ணுகிறேன். பெரிதாக இருக்கும் பொழுதும் நல்லா ஷார்ப்பாக இருக்கிறது. இவை இரண்டும் டாட் ஜேபிஜி, டாட் பிஎன்ஜி இமேஜஸ்கள் ஹண்ட்ரட் பிக்சலில் செய்திருக்கிறேன். அதையே ஃபைவ் ஹண்ட்ரட் பிக்சலுக்கு ஜூம் பண்ணது இது. ஃபைவ் ஹண்ட்ரட் பிக்சலாக ஜூம் பண்ணும்போது எஸ்விஜி, அதாவது வெக்டர் இமேஜ் ஷார்ப்பாக இருக்குது. பிஎன்ஜியும் ஜேபிஜியும் ஷார்ப்னஸ் உடஞ்சிருக்கு. இந்த ஜிப் ஃபைல் இரநூத்தி நாற்பதுக்கு முந்நூற்றி அறுபது பிக்சலில் உருவாக்கப்பட்டது. இது நானூற்றி எண்பதுக்கு எழுநூற்றி இருபது பிக்சலில் உருவாக்கப்பட்டது. இப்போது குரோம் போய் ரெண்டு இமேஜ் டவுன்லோட் செய்ய போகிறேன். டூல்ஸ் என்பதை சொடுக்குங்க. சைஸ் தேர்ந்தெடுக்கிற ஆப்ஷனை கிளிக் செய்து லார்ஜ் செலக்ட் பண்ணுங்க. இந்த ஃபைல் ஆயிரத்தி இரநூறுக்கு எண்ணூறு பிக்சல். இதை நான் டவுன்லோட் செய்கிறேன். அடுத்து ஒரு படமும் டவுன்லோட் செய்கிறேன். இந்த படம் ஆயிரத்தி இரநூறுக்கு தொள்ளாயிரம் பிக்சல். ஃபோட்டோஷாப் சாஃப்ட்வேரை திறங்கள். ஃபைல் செட்டப் விண்டோவில் முதலில் ரெசல்யூஷன் ஆப்ஷனை சொடுக்குங்கள். Pixels per inch, pixels per centimetre என்று இருக்கும். பிக்சல்ஸ் பெர் சென்டிமீட்டர் என்பதை சொடுக்குங்கள். ரெசல்யூஷனை இருநூறு என்று மாற்றுங்கள். சென்டிமீட்டர் வைக்கும்போது இரநூறு, அதே நீங்கள் பர் இன்ச்சில் வச்சிங்கன்னாக்கா ஐநூறுக்கு மேலே செட் பண்ணுங்க. அடுத்து வித் சைஸ், வெப்சைட்டுடைய பாடிகளில் வைக்கக்கூடிய இமேஜ்களுக்கு ஃபைவ் டுவெல் பிக்சல் செட் பண்ணுங்க.
ஹைட் வந்து நம்ம இமேஜுக்கு தகுந்தபடி செட் பண்ணணும். இப்போ நான் ஹைட்டையும் ஃபைவ் டுவெல்லாகவே செட் பண்ணுறேன். ரெக்டாங்கிள் இமேஜுக்கு அடுத்து சொல்கிறேன், மறந்துடாதீங்க. ரெசல்யூஷன் செட் பண்ணிவிட்டு சைஸை செட் பண்ணுங்கள். சைஸை செட் பண்ணிவிட்டு ரெசல்யூஷன் செட் பண்ணிங்கன்னா மறுபடியும் சைஸை திரும்ப செட் பண்ணணும், மாறிடும். அது மாறிடுச்சுன்னா டக்குன்னு நீங்கள் ஃபைவ் டுவெலுக்கு மாற்றி விடுங்க. பேக்ரவுண்ட் செட்டிங்கில் டிரான்ஸ்பரன்சி என்பதை செட் பண்ணுங்கள். பிஎன்ஜி இமேஜுக்கு வந்து டிரான்ஸ்பரன்சி இருந்தால் தான் நன்றாக இருக்கும். டவுன்லோட் செய்த ஒரு புலியின் படத்தை ட்ராக் பண்ணி ஃபோட்டோஷாப் உள்ள கொண்டு வரேன். இந்த படம் ரெக்டாங்கிளில் இருக்குது. இந்த படத்தை அப்படியே வந்து என்லார்ஜ் பண்ணுறேன், பெருசாக்குறேன். பெருசாக்கி ஸ்கொயர் இமேஜுக்குள்ளே சென்டர் பண்ணி பொசிஷன் பண்ணி நமக்கு தேவையான படத்தினுடைய வியூக்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சரி செய்துக்கிறேன். ஸ்கொயராக மாற்றும்போது சில பகுதிகள் கட்டாயத்தான் செய்யும், வேறு வழி இல்லை. நீள அகலத்தை சுருக்கணும்னால் படம் நீள வாக்கில் நீண்டுவிடும், இல்லது அகல வாக்கில் அகன்றுவிடும். அதனை ஒரு பிஎன்ஜி ஃபைலாக சேவ் செய்து கொள்கிறேன். அதை ஓப்பன் செய்து பார்ப்போம். ஜூம் செய்தாலும் ஷார்ப்பாக இருக்கு. பழைய ஃபோட்டோஷாப் வெர்ஷன்கள் எல்லாம் ஃபோட்டோஷாப் உள்ள கொண்டு வரும்போது அதே சைஸுக்கு இது அந்த வரும். அப்போ நாம தான் அந்த கேன்வாஸுக்கு தகுந்தபடி சுருக்கணும். இப்போ உள்ள அட்வான்ஸ் வெர்ஷன்கள்லாம் சிஎஸ் சிக்ஸ் போன்ற அட்வான்ஸ் வெர்ஷன்கள்லாம் நம்ம என்ன கேன்வாஸ் சைஸ் வச்சுருக்கோமோ, மேட் சைஸ் வச்சுருக்கோமோ அந்த சைஸ்க்குள்ளே சுருங்கி உட்கார்ந்துக்கிறோம். அதனால் இந்த படத்தை நான் எதுவுமே செய்யாமல் ரெக்டாங்கிளாகவே இந்த படம் வேணுங்கிறதுனால அப்படியே சேவ் பண்ணுறேன். இதுலேயும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இமேஜ் நல்லா ஷார்ப்பாக இருக்குது. இப்பொழுது எக்ஸ்டர்னல் கேன்வாஸ் ஏரியாவை க்ராப் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். இந்த மூன்று ஃபைல் ஐக்கானையும் பாருங்கள். வெளிப்பகுதியில் வெள்ளை நிற பகுதிகள் தெரிகிறது. இந்த படத்தில் பார்த்தால் அது இல்லை. இவ்வாறு படத்திற்கு வெளியே தேவையில்லாத கேன்வாஸ்களை கிராப் செய்து விடுவதுதான் சரியானது. அது எப்படி என்று பார்ப்போம். கோப்பின் மீது மவுஸை வைத்து ரைட் கிளிக் செய்யுங்கள். ஓப்பன் வித் ஃபோட்டோஷாப் என்று கொடுங்கள். ஃபோட்டோஷாப்பில் திறந்துவிட்டது. ஃபோட்டோஷாப்பில் ஓப்பன் ஆகிவிட்டது. கிராப் டூல், இது கிராப் டூல். இந்த கிராப் டூலை கிளிக் செய்துக்கிட்டு மேலும் கீழும் கோடுகள் தெரிகிறதா அவைகளை அப்படியே ட்ராக் பண்ணி இமேஜ் அளவுக்கு நெருக்குங்கள்.
என்டரை தட்டினா கிராப் ஆகிடும். அப்படியே சேவ் கொடுத்துடலாம். இந்த ஃபைல் கிராப் ஆகி சேவ் ஆகிவிடும். இப்பொழுது ஜேபிஜி இமேஜிற்கும் பிஎன்ஜி இமேஜிற்குமான வேறுபாடை பார்ப்போம். முதலில் இருப்பது ஜேபிஜி இமேஜ், இரண்டாவது இருப்பது பிஎன்ஜி இமேஜ். இது ரெண்டும் ஃபோட்டோஷாப்பில் ஒரே ஃபைலாக வரைந்து இரண்டு விதமாக ஜேபிஜியாகவும் பிஎன்ஜியாகவும் சேமிக்கப்பட்டது. ஜேபிஜி படத்தில் மஞ்சளுக்குள் மஞ்சள் வட்டத்திற்குள் வெள்ளையாக இருக்கிறது, பச்சை வட்டத்துக்குள்ளும் வெள்ளையாக இருக்கிறது. அதாவது மஞ்சள் வட்டத்துக்குள்ளும் பச்சை வட்டத்துக்குள்ளும் நான் எந்த நிறமும் கொடுக்கவில்லை. ஆனால் ஜேபிஜியாக சேவ் செய்தால் பின்புலம் அனைத்தும் ஒயிட்டாக மாறிவிடும். அதனால் நிறம் தீட்டப்படாத பகுதியும் வெள்ளையாகவே காட்சியளிக்கும். பிஎன்ஜியாக சேவ் பண்ணும்போது பேக்ரவுண்ட் எந்தவித கலரும் இருக்காது. அதனால் மஞ்சள் வட்டத்துக்குள்ளும் பச்சை வட்டத்துக்குள்ளும் நிறம் தீட்டப்படாத பகுதியாக உள்ளதால் இங்கு வீடியோவுடைய பேக்ரவுண்ட் பிளாக் என்பதால் பிளாக்காக காட்சி தருகிறது. இப்பொழுது பின்புலத்தில் ஒரு வண்ணத்தை கொடுக்கிறேன். வேறுபாடு நன்றாக தெரியும். பின்புலத்தில் ஒரு ஆரஞ்சு நிற வண்ணத்தை கொடுக்கிறேன். இப்பொழுது பேக்ரவுண்டில் கொடுத்த அந்த ஆரஞ்சு நிறம் மஞ்சள் நிற வட்டத்துக்குள்ளும் பச்சை நிற வட்டத்துக்குள்ளும் பிஎன்ஜியில் தெரிகிறது. ஆனால் ஜேபிஜியில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் இருக்கிறது. ஜேபிஜி படங்களில் கேன்வாஸ் முழுவதும் வெள்ளை நிறமாக மாறி சேவ் ஆகும். அதனால் உள்ளீடு இல்லாமல் நாம் வைத்த பகுதிகளிலும் வெள்ளை நிறம் காட்சி தரும். பிஎன்ஜி படத்தில் கேன்வாஸ் வெள்ளை நிறமாக மாறாது. அதனால் நிறங்கள் உள்ளீடு இல்லாத அல்லது படங்கள் இல்லாத பகுதியெல்லாம் வெறுமையாக காட்சி தரும்.
இப்பொழுது ஃபோட்டோஷாப்பில் width five twelve pixel, height five twelve pixel canvas size வைத்து டவுன்லோட் செய்த மூன்று படங்களை அந்த சைஸுக்குள் வைத்து சரி செய்தது மூலம் அந்த குரோம் ப்ரௌசரில் ரன் பண்ணுவதற்காக ஹெச்டிஎம்எல் ஃபைலில் எழுதி குரோம் ப்ரௌசரில் ரன் பண்ணுகிறேன்.
படத்தை சுற்றி ஒரு பிரவுன் நிறத்தில் காட்சிப்படுவது நான் இந்த மூன்று படங்களுக்கும் இடையில் இடைவெளி கொடுப்பதற்காக எழுதிய மார்ஜினுடைய அளவு. அதனை கணக்கில் எடுக்காதீர்கள். முதல் படம் five twelve into five twelve, five twelve pixel height, five twelve pixel width. அந்த மார்ஜினுக்குள் முழு அளவும் உட்கார்ந்திருக்கு. இரண்டாவது படத்தின் சைஸும் ஃபைவ் டுவெல் ஃபைவ் டுவெல் என்று காட்டுகிறது. மார்ஜினுக்கு உள் மேலும் கீழும் இடைவெளி காட்டுகிறது. அதாவது நாம் கேன்வாஸில் அந்த படத்தை உள்வைக்கும் பொழுது மேலும் கீழும் இடைவெளி இருந்தது. அதனால் அந்த இடைவெளியோடு இங்கும் காட்சிப்படுகிறது. அதாவது அந்த இடத்தையும் அது எடுத்துக்கொள்கிறது. இதற்கு மேலோ கீழோ ஒரு படத்தை வைத்தோம் என்றால் இந்த இடைவெளிக்கு மேலோ அல்லது கீழோ தான் அடுத்த படம் உட்காரும். மைனஸ் மார்ஜின் கொடுத்து சரி செய்யலாம். ஆனாலும் மைனஸ் மார்ஜின் கொடுத்து சரி செய்யும் பொழுது டிவைஸ்க்கு தகுந்தபடி லேப்டாப்புக்கு ஒரு சைஸ், மொபைலுக்கு ஒரு சைஸ்னு தனித்தனியாக எழுதி ஆகணும். இல்லை என்றால் இரு படத்திற்கான இடைவெளி டிவைஸை பொறுத்து மிக தூரமாகவும் ஒன்றுக்குள் ஒன்று ஏறியுமாக காட்டும். மூன்றாவது படம் நாம் அதே ஃபைவ் டுவெல் ஃபைவ் டுவெல் கேன்வாஸில் வைத்து P N G ஃபைலாக சேவ் செய்த பிறகு கிராப் செய்தோம். அதாவது இடைவெளிகளை, வெற்றிடைவெளிகளை கிராப் செய்தது. அதனால் இந்த ப மூன்றாவது படத்தை பாருங்கள். மார்ஜினுக்குள் இடைவெளி இல்லாது இந்த படம் இருக்கிறது. படத்தின் சைஸ் ஃபைவ் டுவெல் வித்துக்கு முந்நூற்றி பன்னிரெண்டு ஹைட் உள்ளதாக இருக்கிறது. இப்பொழுது புரிந்திருக்கும். P N G file உருவாக்கினால் கேன்வாஸில் உள்ள மேலும் கீழும் பக்கவாட்டிலும் உள்ள வெற்றிடங்களை நாம் கிராப் செய்ய வேண்டும். வெப்சைட்டுகளுக்கு ஸ்லைடர் இமேஜ் செய்யணும்னா வித்து அளவு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது pixel, resolution two hundred pixel per centimetre, height வந்து நானூறு பிக்சல்லேருந்து அறநூறு பிக்சல் இருக்குமாறு வையுங்கள். ஸ்லைடர் இமேஜ் நன்றாக அமையும்.
மொபைல் ஆப் அலைபேசி செயலிகளுக்கு two fifty six into two fifty six பிக்சல்களில் resolution two hundred per centimetre square வைத்து படங்களை உருவாக்குங்கள். நல்ல தெளிவாகவும் ஃபைல் அளவு குறைவாகவும் இருக்கும். ஆண்ட்ராய்டு ஸ்டூடியோவில் படங்களை இம்போர்ட் செய்யும்போது அது தானாக H D P I, M H D P I, X H D P I, X X H D P I, X X X H D P I என்ற ஐந்து அளவுகளில் கிராப் செய்து கொள்ளும்.
நாம் எந்த டிவைஸின் அளவில் டிசைன் செய்தாலும் பிற டிவைஸின் அளவுகளுக்கு ஏற்ப ஆண்ட்ராய்டு ஸ்டுடியோ தானாக மாற்றிக்கொள்ளும்.